வணக்கம். உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களே, ஜோதிட அபிமானிகளே மற்றும் யூடியூப் நேயர்களே, உங்கள் இன்ற பிரம்ம முகூர்த்தத்தில் ஒரு அதிகாலை நேரத்தில் இந்த பஞ்சபூதங்களின் துணையுடனும் நவக்கோள்களின் ஆசியுடனும் மாதா பிதா குரு தெய்வார்களால் இன்றைய தேடலில் நமக்கு கிடைக்கக்கூடிய பகுதியை நாம் ஆய்வு செய்வோம். நாம் யாம் கிட் எமக்கு கிட்டாதவை அனைவருக்கும் கிட்ட வேண்டும். யாம் பெற்ற இன்பம் இவ்வையகம் ப பெறவும், யாம் பெற்ற துயரங்கள் இவ்வையகம் பெறக்கூடாது என்ற நோக்கில் எனது தேடலில் எமக்கு கிட்டாதவைகளை நாம் எனக்கு ஒரு சந்தேகங்களாக என்று எடுத்துக்கொண்டாலும் சரி, அல்லது பிறரை குறை கூறுவதாக எடுத்துக்கொள்ளவும் வேண்டாம். மேலும் என்னுடைய வழிகாட்டல்கள் நமக்கு கிட்டாதவைகளை இந்த ஒரு பதிவுகளில் தேடல்களில் நாம் வெளியிட்டு கொண்டு உள்ளேன். யாரையும் குறை கூறவோ யாரையும் ஒரு குற்றம் குறை கூறவோ இந்த பதிவுகள் அல்ல என்பதை பொறுப்பு துறப்பாக கூறிக்கொள்கிறேன். எமது தேடல்களில் எமக்கு கிட்டாதவைகள் பல, அவற்றில் சில எமது தேடல்களில் பகுதிகளில் வெளிவந்து கொண்டுள்ளன. இந்த பிரபஞ்சத்தில் முக்கியமானது பஞ்சபூதங்களுக்கு அடுத்தபடியாக, நவக்கோள்களுக்கு அடுத்தபடியாக நமக்கு இருக்கக்கூடியது பூமியை. பூமியிலிருந்து நாம் காணும் பொழுது அனைத்து நவக்கோள்களும் நட்சத்திரங்களும் பாவங்களும் இடம்பெற்றுள்ளன என்பது நமது மூதாதையர்களுடைய கூற்றுப்படி நாம் பின்பற்றி வருகிறோம் என்பது உண்மை. அந்த வகையில் இந்த சமீபத்தில் எமது பதிவுகள் விற்பனைக்கு அல்ல என்பதையும் கூற இங்கு கடமைப்பட்டுள்ளேன். ஏனெனில் நாம் மூதாதையர்கள் அல்லது பாரம்பரியம் ஆதி காலத்தில் ஏடுகள் ஓலைச்சுவடிகள் மூலம் இருந்தவைகள் சொற்ப பொற்காசுகளுக்காக சீனா போன்ற பாரசீகம், திபெத் மற்றும் எகிப்து போன்ற யாத்ரீகர்களிடம் மிக மிக குறைவான பொற்காசுகளுக்கு விலை போனது ஒரு காலம். அந்த அரிய கலைகள் பலவற்றுள் நம் இந்தியாவிலிருந்து வெளிநாடுகளுக்கு பர பரவிவிட்டன. ஆனால் நாம் இன்னும் பின்தங்கி உள்ளோமா என்பது எனது கேள்வியாகும். பல கலைகளில் நாம் பார்த்து வருகிறோம். இங்கிருந்து கௌதம ஒரு பல ஆறாவது அறிவு ஏழாவது அறிவு என கூறிக்கொள்ளக்கூடியது பல கலைகள், பல வைத்தியங்கள், பல நூல்கள், மூல நூல்கள் அல்லது வைத்தியம், ஜோதிடம் போன்று பல கலைகள் இந்த இந்தியாவிலிருந்து ஆதிகாலத்து முனிவர்கள், ரிஷிகள் மற்றும் பல ஞானிகள் மூலமாக வெளியேறி உள்ளன என்பது உண்மை. நாம் இன்று தற்காலம் இருபதாம் நூற்றாண்டில் பின்பற்றி கொண்டு உள்ளவை ஆதிகாலத்தில் கூறப்பட்ட ஒரு பகுதிகளின் உடைய வெளிப்பாடு அல்லது அதனை ட அதனையே நாம் அரைத்த மாவையே அரைத்து கொண்டுள்ளோம். அதில் கூறப்பட்டுள்ளவைகளை டெவலப் செய்து, அதாவது மிகைப்படுத்தி நாம் பின்பற்றி வருகிறோம். பின்பற்றி வருவது அல்லாமல் இது விலை போய் கொண்டு உள்ளது. ஆதி காலத்திலேயே சொற்ப தங்க நாணயங்களுக்கு விலை போனது மற்றும் வருந்தத்தக்கது. அதே சமயம் பல கலைகளையும் நாம் இழந்து இட்டு வெளி ம நாடுகளில் பிரபல்யமாகி கொண்டு உள்ளது. அனைத்து கலைகளும் இங்கிருந்து சென்றது என்பது உண்மை. இந்த வகையில் எமது பதிவுகளுடைய சந்தேகங்கள் அல்லது விழிப்புணர்ச்சி அல்லது சிந்தனைக்காக என்று எப்படி எடுத்துக்கொண்டாலும் சரி, உண்மையை உணர வேண்டும். வரலாறு அல்லது விஞ்ஞானம் அல்லது கணிதம், நீங்கள் விஞ்ஞானம் என்று எடுத்துக்கொண்டாலும் சரி, கணிதம் என்று எடுத்துக்கொண்டாலும் சரி, இந்த கணிதத்தில் தவறுகள் இருக்கும் பட்சத்தில் கூட்டி கழித்து பார்த்தால் எல்லாம் சரியாக வரும் என்று நாம் பின்பற்றி கொண்டு வருகிறோம். உண்மையை உணர யாரும் அதனை ஆய்வு செய்ய யாரும் தயாராக இல்லை. உண்மையில் எங்கு உள்ளது என்பது எனது பதிவுகளில் நாம் தேடல்களில் எமக்கு கிடைத்த அறிவு அறிவு மூலமாக ஆதிகாலத்து பல பல முனிவர்கள், பல ரிஷிகள், பல விட்டு சென்ற ஜோதிடத்தை நாம் இந்த வகையில் பின்பற்றி அரைத்த மாவையை அரைத்து அதில் கூறப்பட்ட வகையை பின்பற்றி வருகிறோம். எமது தேடல்களில் சந்தேகங்கள், அதாவது ஆதி காலத்தில் குரு சிஷ்யன் பரம்பரையில் குரு சிஷ்யன் பரம்பரையில் அதாவது அதாவது குல குலக்கல்வி அல்லது குலம் என பணக்கார மன்னர்கள் முதலிருந்து சாமானியர்கள் வரை அந்த குருவிடம் சென்று குலக்கல்வி கற்றுக்கொள்ள வேண்டும். அந்த குலக்கல்விகளில் சிலவற்றை மன்னர்கள் மட்டுமே, மன்னர்களுக்கு ஆலோசகர், மன்னர்களுக்கு வைத்தியர், மன்னர்களுக்கு ஆலோசனை கூறக்கூடிய குரு என ஜோதிடம் மற்றும் பல கலைகளை வைத்தியம் என இருந்த ஒரு போய் அதிலிருந்து சில சில பகுதிகள் உதிர்ந்தவை நாம் பின்பற்றி வருகிறோம். அந்த வகையில் இந்த ஜோதிடமும் ஒன்று ஆகும். இந்த ஜோதிடம் இன்று வரை நாம் சிலபஸ் என்று சொல்லக்கூடிய அதில் முற்காலத்தில் கூறப்பட்டவைகளை சிலபஸாக எடுத்துக்கொண்டு அதனையே நாம் பின்பற்றி வருகிறோம். அதில் எந்த ஒரு ஆய்வாளர்களும் கேள்வியே எழுப்பவில்லை இதுவரை. ஆனால் பல பல்கலைக்கழகங்கள் அதனை பாடமாக நடத்தி அதனையே நாம் விற்பனை செய்து கொண்டுள்ளோம். எனவே எனது பதிவுகள் எவையும் விற்பனைக்கு அல்ல. இதனுடைய உண்மைத்தன்மை அறியும் பொருட்டே எனது கடந்த ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக ஏற்பட்ட சந்தேகங்கள் தேடல்களில் எமக்கு கிட்டாதவையை நாம் இந்த ஒரு ஒரு பகுதியில் என்னுடைய சந்தேகங்களை வெளிப்பாடு வெளிப்பாடு அல்லது வெளிப்படுத்தி கொண்டு உள்ளேன் என்பதுதான் உண்மை. ஆன்மீகமும் பரிகாரங்களும் வியாபாரங்களும் அசல் எவை போலி எவை என்று தெரியாத அளவுக்கு அசலை போலிய போலிகளும் உண்மையை பொய்யாக கூறக்கூடிய ஒரு நிலைமையில் நாம் இருக்கிறோம். எனவே வியாபாரமாகி கொண்டுள்ள ஆன்மீகமும் பரிகாரங்களில் ஜோதிடமும் ஒரு பகுதி ஆகும். இதில் வைத்தியமும் சேர்ந்து விடுகிறது. மணிமந்திரம் ஔடதம் ஆதி காலத்தில் எவ்வாறு குரு சிஷ்ய பரம்பரையில் வெளியே சொல்லக்கூடாது என கூறி கூறி மறைக்கப்பட்டு பல உண்மையான வைத்தியங்கள் உண்மையான ஜோதிடங்கள் பல பகுதிகள் அழிந்து விட்டன. அதில் வெளிவந்தவை சில, அந்த சிலவற்றையே நாம் பின்பற்றி வருகிறோம். என்னுடைய பூமிக்கு மேல் இருக்கக்கூடிய ராசி நட்சத்திரம் மற்றும் உடைய பஞ்சபூதங்களும் வானவெளி மண்டலத்தில் எங்கு அமைந்துள்ளது, நவ கோள்களினுடைய ஒளி பூமியில் வந்து சேர்கிறோம், அதனுடைய தூரமும் அதனுடைய காலமும் பயண நேரமும் நாம் வானவெளியில் பல கரடுமுரடான அல்லது பல நட்சத்திரங்கள் ஜொலித்து கொண்டு உள்ளதில் ஒரு சில கூட்டங்களை இந்த கூட்டங்களுக்கு அது ஒரு பெயரிட்டு அதனுடைய தலைமை என ஒரு நட்சத்திரத்தை கூறி அதனுடைய கூட்டம் என கூறிக்கொள்வார். பூமியினுடைய இருந்தே அனைத்தும் நாம் ஆய்வு செய்துள்ளோம். எனவே பூமியிலிருந்து தான் அனைத்து நட்சத்திரங்களையும் நோக்குகிறோம். பூமியிலிருந்து நாம் பூமிக்கு வெளிப்பகுதியில் இருக்கக்கூடிய வானவெளி மண்டலத்தில் சுழற்சி என்பது உண்மை. பூமியின் சுழற்சி என்பது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் பூமியை சுழலும் பொழுது அனைத்து நவக்கோள்களும் நமக்கு கண்களுக்கு தெரிகிறது. ஆதி காலத்திலும் அறிஞர்களும் ஞானிகளும் அதையே உடைய மூலமாக எழுதி வைத்திருப்பார்கள். எனவே அவங்களுடைய க கண கணிதம் பொய்யாகாது. ஆனால் இவனுடைய ஆய்வுகள் அனைத்தும் பூமியிலிருந்தே செய்யப்பட்டது என்பது தான் உண்மை. எனவே பூமியிலுக்கு இருந்து நாம் ஆய்வு செய்யும் பொழுது மற்ற கிரகங்களுடைய ஒளிகள் பூமியை வந்து அடைகின்றதா அல்லது பூமியிலிருந்து நாம் நோக்கும் பகுதியில் இருக்கக்கூடிய உடைய பகுதிகளா என ஒரு கேள்வி எழும். எனவே பூமியிலிருந்து நாம் அனைத்து ஆய்வுகளும் செய்யும் பொழுது வானவெளி மண்டலத்தில் அவை அவைகள் எங்கு அமைந்துள்ளன? எனவே பூமியிலிருந்து ஒரு முந்நூற்றி அறுபது டிகிரி என நாம் கூறுகிறோம். அதில் சை சைபரில் துவங்கி நேர் எதிர் திசையில் நூற்றி எண்பது டிகிரியும் திரும்ப மறுபக்கத்தில் நூற்றி எண்பது டிகிரி முந்நூற்றறுபது டிகிரி வந்து வருகிறோம். காலபுருஷ தத்துவப்படி உடைய தினசரி மேச லக்கணம்தான் உதயம் என கூற்று அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டு உள்ளது. அதனுடைய விளக்கமாகவும் ராசி மண்டலம் பன்னெண்டு பாவங்கள் எங்கு அமைந்துள்ளன, பூமியினுடைய மேற்பரப்பு வானவெளி மண்டலத்தில் அமைந்துள்ளது என்றால், பூமியிலிருந்து நாம் நோக்கும் பொழுது அந்த ஒளி ஆனது நமக்கு கிடைக்கக்கூடிய ஒளி அல்லது நாம் காணக்கூடிய, நாம் எந்த இடத்திலிருந்து நோக்குகிறோமோ, எந்த நட்சத்திரம் அல்லது எந்த கண்ணுக்கு தெரியக்கூடிய நவக்கோள்களை நோக்குகிறோமோ அதனுடைய நாம் பூமியிலிருந்தே நோக்குகிறோம். எனவே நாம் நோக்கும் புள்ளியிலிருந்து நாம் நோக்கும் அந்த நவக்கோள்களுடைய பயணம்தானே உடைய பூமியின் பயணம். எனவே எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏற்கனவே இரண்டு பதிவுகளில் பூமியினுடைய பயணம் என நான் வெளியிட்டுள்ளேன். எனவே பூமியிலிருந்து தான் அனைத்து ஆய்வுகளும் நாம் ஆதிகாலம் முதல் உடைய ப பாரம்பரியமாக செய்து கொண்டுள்ளோம். அந்த வகையில் அனைவருக்கும், அதாவது உதயம் ஆகும் பொழுது நாம் காலபுருஷ தத்துவப்படி மேசம் என கூறுகிறோம். உன்னை ஆறு பாவகங்கள், பன்னெண்டு பாவங்கள் ஆறு பாவகம் முடியும் போது இருள் துவ துவங்க ஆரம்பித்து விடுகிறது. நமக்கு பின்பகுதியில் இருக்கக்கூடியவர்களுக்கு அதே இடம் அவர்களுக்கு உதயம் ஆகிறது, நமக்கு இருள் ஆகிறது. எனவே ஒளி என்பது ஒளி என்பது நிரந்தரமாக உள்ளது. இருள் என்பது நாம் பார்க்கும் நமக்கு தான் இருளே உடைய அந்த நவக்கோள்களுக்கு இருள் என்பது கிடையாது. எனவே துவக்கத்தில் இருந்து நூற்றி எண்பது டிகிரி முடியும் பொழுது துவக்கத்தில் நமக்கு உதயம் நூற்றி எண்பது டிகிரியை நாம் கடந்த நம்மளுடைய பூமியானது சுழன்றவுடன் நமக்கு இருள் ஆரம்பித்து விடுகிறது. அதே சமயம் நமக்கு பின்பகுதியில் இருக்கக்கூடிய அந்த மீதியுள்ள முந்நூற்றி அறுபதில் நூற்றி ஐம்பது டிகிரிக்கு அவர்களுக்கு உதயமாகிறது. எனவே அவருடைய உதயம் என்பது அவர்களுக்கு பின்பகுதியில் இருக்கக்கூடிய மற்ற நமக்கு இருள் என்று நாம் கூறக்கூடிய நூற்றி எண்பது டிகிரியில் உள்ளவர்களுக்கு உதயமாகிறது. அவர்களுக்கு நம்முடைய காலக்கணிப்பின்படி காலபுருஷ தத்துவப்படி அவர்களுக்கு உதயமாக என்றால் நமக்கு இருள் துவங்கும் ஆறாம் பாவகம் நமக்கு பின்பகுதியில் இருக்கக்கூடிய, அதாவது இங்கு பகல் அங்கு இரவு, இந்த ஒரு ஆறு பாவங்கள் பன்னெண்டு மணி நேரம், ஒரு பாவகத்தை கடக்க பன்னெண்டு ரெண்டு மணி நேரம் என்றால் ஆறு பாவகத்தில் பன்னெண்டு மணி நேரம். இங்கு ஆறு என்றால் அங்கு, இங்கு இருள் என்றால் அங்கு பகல், அங்கு பகல் என்றால் இங்கு இருள் என்ற உண்மையை அனைவரும் ஒப்புக்கொண்டுள்ளோம். எனவே அவர்களுக்கு இருள், நமக்கு இருள் ஆரம்பிக்கும் பொழுது அவர்களுக்கு உதயம் ஆரம்பி ஆரம்பமாகிறது. நமக்கு பின்பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு பகுதியில் இருக்கக்கூடிய நூற்றி எண்பதுலேருந்து முந்நூற்றி அறுபது டிகிரி உள்ள ஒரு பாவகங்கள். எனவே அந்த இருள் பாவங்கள் என நாம் கூறும் பாவங்களுக்கு உதயமாகிறது. எனவே அவர்களுக்கு உதயமாகும் இடத்தை அவர்கள் மேச மேஷம் காலபுருஷ தத்துவப்படி உதயம் என்றால் நமக்கு இருள் துவங்கும் இடம் அவர்களுக்கு உதயமாகி விடுகிறது. எனவே பூமியிலிருந்து எந்த டிகிரியிலிருந்து அந்த அதாவது தாய் கிரகமான சந்திரனையும் சூரியனும் நோக்குகிறார்களோ அவர்களுக்கு உதயமாகி விடுகிறது. எனவே காலபுருஷ தத்துவப்படி நமக்கு இருள் துவங்கும் நூற்றி எண்பதாவது டிகிரி நமக்கு பின் பகுதியில் இருக்கக்கூடிய இருளாக இருந்து பகலாக மாறும் பொழுது நமக்கு இருள் துவங்கும் இடம் அவர்களுக்கு உதயமாகி விடுகிறது. இந்த கூற்றை அனைவரும் சிந்திக்கவும் விழிப்புணர்ச்சி பெறவே இந்த பதிவு ஆகும். எனவே எந்த ஒரு நபரையும் குறை கூறியோ அல்லது அந்த பாவகத்தில் இடம்பெறும் நட்சத்திரங்கள் அமைந்துள்ள பகுதி எது, நட்சத்திரம் எங்கே அமைந்துள்ளது, எனவே பூமியினுடைய போர்வையா அல்லது பூமிக்கும் சூரியனுக்கும் இடைப்பட்ட இடங்களில் உள்ளது பாவகமா, அல்லது சூரியனுக்கும் சந்திரனுக்கும் அதாவது பூமிக்கும் சந்திரனுக்கும் இடைப்பட்ட பகுதியில் உள்ளது பாவகமா என ஒரு கேள்வி அனைவர் மன மனதிலும் எழும். இந்த ஒரு சிந்தனைக்காகவே இந்த விழிப்புணர்ச்சி பதிவு ஆகும். யாரையும் குறை கூறியோ எவரையும் தசாபுத்திகள் மற்றும் உடைய இந்த நவகோள்களினுடைய பலன்கள் என கூறும் கூற்றை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலையில் உள்ள அனைவரும் சிந்திக்க வேண்டிய விழிப்புணர்ச்சி பெற வேண்டிய ஒரு நிலை ஆகும். எனவே என் என் கருத்துக்கும் என் ஆய்வுக்கும் என்னுடைய உடைய இதுக்கு ஏற்பட்ட ஒரு ஒரு நிகழ்வுகளை உங்களிடம் பகிர்ந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களே, இன்று வரை இந்த சிலபஸ் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளதா? அனைத்து நாடுகளிலும் பல்கலைக்கழகங்கள் இது பாடமாக உள்ளது. சிலபஸ் என்பது என்ன? நன்றி, வணக்கம். தொடரும். நன்றி, வணக்கம். தொடரும்.